وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: تسحروا فإن في السحور بركة، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை புனிதப்படுத்த, நம்மை கண்ணியப்படுத்த, நம்மை பரிசுத்தப்படுத்த ஒரு முபாரக்கான மாதத்தை நம்மிடத்தில் வரவழைக்க இருக்கின்றான், கொண்டு வர இருக்கின்றான். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அறிமுகப்படுத்துகிற போது சஹாபாக்களுக்கு மத்தியில ஷஅபானுடைய கடைசி காலத்தில ஹுத்பாவில மிம்பரிலே நின்று கொண்டு இப்படித்தான் அறிமுகப்படுத்துகிறார்கள். மக்களே, கத் அதல்லக்கும் ஷஹ்ருன் முபாரக்குன், யா அய்யுஹன் நாஸ் கத் அதல்லக்கும் ஷஹ்ருன் முபாரக்குன். மக்களே, உங்களிடத்தில் ஒரு முபாரக்கான மாதம் ஒன்று வர இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதத்தை அறிமுகப்படுத்துகிற போது ரமலானுடைய மாதம் வர இருக்கிறது என்று சொல்லவில்லை, நோன்பினுடைய மாதம் வர இருக்கிறது என்று சொல்லவில்லை. எத்தனையோ பேர்கள் ரமலானுக்கு உண்டு. குர்ஆனுடைய மாதம் என்று சொன்னால் அது 100% பொருத்தமானது. நோன்பினுடைய மாதம் என்று சொன்னால் அது 100% பொருத்தமானது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முபாரக்கான மாதம் உங்களை நோக்கி வர இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு புறம் இப்படி, இன்னொரு புறம் பாருங்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸஅரு, நீங்கள் அந்த மாதத்திலே நோன்பு வைக்கிற போது சஹர் சாப்பிட்டு நோன்பு வையுங்கள். ஏனென்றால் ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கத்தன், சஹர் வைப்பதிலே ஒரு பரக்கத் இருக்கிறது. மாதத்தை சுற்றிலும் பார்த்தால் பரக்கத் என்கிற வார்த்தை அப்படியே சுற்றி சுற்றி வருகிறது. உண்மையிலேயே முஃமின்களாகிய நாம் இந்த பரக்கத்தை கண்கூடாக அனுபவித்து வருகிறோம் ரமலானுடைய மாதத்தில்.
நம்முடைய விளக்கம் பரக்கத்தை பற்றி அது அதிகம் என்று ஒரு விளக்கம் கொண்டாலும் அதிலேயும் குற்றமில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மாசத்துல யாரையும் என்ன செய்யல, ஒரு உண்ணுவதற்கு வழி இல்லாமலோ இஃப்தாருக்கு வழி இல்லாமலோ சஹருக்கு வழி இல்லாமலோ அல்லாஹ் ஆக்கவில்லை. மற்ற மாதத்தில் நாம் எப்படி சாப்பிடுகிறோமோ, என்ன மாதிரி உணவுகளை உட்கொள்கிறோமோ அதை விட பன்மடங்கு சிறப்பாக நாமும் சஹர் மற்றும் இஃப்தார் போன்றவைகளை மேற்கொள்ளுகிறோம். பிற மக்களுக்கும் நாம் இஃப்தாருக்கான உதவிகளை செய்கிறோம், சஹருக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம். எங்கிருந்து வந்தது இவ்வளவு பணம்? மற்ற மாதத்தில் நம்மால் ஒரு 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 மஹல்லாவிற்கு சஹருடைய ஏற்பாடை செய்ய முடியுமா? ஒரு 10 பேருக்கு நாம் இஃப்தாருடைய ஏற்பாடை செய்ய முடியுமா? ஆனால் ரமதான் மாதம் வந்ததும் நாம் என்ன செய்கிறோம்? நம்மையே அறியாமல் அங்கே ஏதேனும் சமோசா போன்றவைகளை அந்த பள்ளிவாசலுக்கு தருகிறோம், இங்கே ஏதேனும் ஏற்பாடுகள் செய்கிறோம். இப்படியே நம்முடைய சிந்தனைகள் சுற்றி சுற்றி 4 பேருக்கு நாம் எப்படி இஃப்தாருடைய ஏற்பாடுகளை செய்யலாம், எப்படி சஹருடைய உதவிகளை செய்யலாம் என்று யோசிக்கிறோமே. என்ன காரணம்? பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கத் அதாக்கும் கத் அலல்லக்கும் ஷஹரும் முபாரக்கும், உங்களிடத்திலே முபாரக்கான மாதம் வந்துவிட்டது என்று சொன்னார்கள். மேலான பெரியவர்களே, அந்த முபாரக்கான மாதம் என்பது கொஞ்சம் அமலிலேயும் அதிகப்படியான பரக்கத்தான அமல்களை செய்ய வேண்டும். உணவுகள் மற்ற சகர் போன்ற உதவிகளை நாம் செய்வது ரொம்ப சந்தோஷம். காரணம், இந்த மாசத்தை பற்றி இன்னும் பல பெயர்கள் உண்டு. அதில் ஒன்று ஷஹருல் முவாசாத், ஒருவருக்கொருவர் உதவுகிற மாதம் என்று வருகிறது. அதே சமயம் நம்முடைய அமல்களும் பிறரை விட நாம் கூடுதலாக செய்யணும் என்கிற போட்டி மனப்பான்மை வர வேண்டும். வரவேற்கத்தக்க ஒன்று. வேற எங்கேயும் போட்டி என்பது கூடாது, வேற எங்கேயும் பொறாமை என்பது கூடாது. ஆனால் அமல்களிலே பொறாமைப்படலாம். அல்லாஹ் தான் சொல்லுகிறான், வஃபீ தாலிக ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். நல்ல பாக்கியங்களை அடைவதிலே போட்டி போடக்கூடிய நபர்கள் போட்டி போடட்டும் என்று அல்லாஹ்வே தூண்டுகிறான். அப்ப இந்த மாசத்துல நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும். எப்படி நோன்பு நோக்க வேண்டுமோ அப்படி நோன்பு நோக்கணும். நாம தொழுகிறோம். இப்போ ஒருவேளை நாம தொகரை சரியாக தொழாவிட்டால் அல்லாஹ் தன்னுடைய பெருந்தன்மையை கொண்டு கபூல் செய்வான். அசருடைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ரமதான் முடிந்து விட்டால் இனி அடுத்த ரமதான் தான் வாய்ப்பு. அப்படித்தான் ஒரு ரமதான் நிறைவாகிவிட்டால் இனி நாம் ஃபரதான நோன்பை நோற்பதற்கு 11 மாதங்கள் காத்திருக்கணும். அதுவரை நம்முடைய உயிருக்கோ நம்முடைய மற்ற உடல் ஆரோக்கியத்திற்கோ உத்தரவாதம் நமக்கு இல்லை. சென்ற ரமதானில் இருந்தவர்கள் இன்று நம்மிடத்தில் இல்லை. சென்ற ரமதானில் நோன்பு நோற்ற ஆரோக்கியமான ஆட்கள் இந்த ரமதானில் கொஞ்சம் நோய் நொடிகளில் இருப்பார்கள், நோன்பு நோக்க முடியாத நிலையில் இருப்பார்கள். அப்படி பார்த்தால் நாம பாக்கியமானவர்கள். அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தையும் தந்திருக்கிறான், ரமதானை அடைகிற வாய்ப்பையும் இன்ஷா அல்லாஹ் தர இருக்கிறான்.
அப்ப என்ன செய்யணும் என்று சொன்னால், நோன்பை நோற்க வேண்டிய விதத்தில் நோற்க வேண்டும். அது என்ன நோற்க வேண்டிய விதம்? நான் ஹதீஸிலே ஓதியது போல தசஹரு, சஹர் வைத்து நோன்பை நாம தொடங்க வேண்டும். சஹர் இல்லாமல் நம்முடைய நோன்பு என்பது அது ஒரு அரைகுறையான நோன்பாகத்தான் கருதப்படும். ஒருவேளை நாம தூக்கத்திற்கு அடிக்டாகி அல்லது ராத்திரியெல்லாம் ஏதேனும் ஒரு விஷயத்தில் நேரங்களை கழித்துவிட்டு ஒரு 12 மணிக்கு 1 மணிக்கு சகரி சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா சகரி சாப்பிட்ட ஒரு அமல் வந்துடும். ஆனாலும் சஹரி என்பதை கொஞ்சம் உறங்கிவிட்டு எழுந்து உண்ணுவது. எப்படி தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நீங்க பாருங்களேன், நாம ஒரு 12 மணிக்கு தொழுதுட்டு படுத்தா அது தொழுகை என்கிற அடிப்படையில் கூடிடும் என்று சொன்னாலும் அது தஹஜ்ஜத் அல்ல. தஹஜ்ஜத்னா என்ன தெரியுமா? ஹஜத, தஹஜ்ஜத என்கிற வார்த்தை தூக்கத்தை விட்டொழித்து எழுந்திருக்க வேண்டும். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி என்று அல்லாஹ் பெருமையாக அந்த நல்லோர்களை பற்றி புகழுகிறானே, அங்கே என்ன சொல்கிறான்? அவர்களின் விலா எலும்புகள் படுக்கைகளை விட்டும் அந்த நேரத்தில் விலகும், எழுந்திருத்து சொல்வார்கள் என்றுதான் அல்லாஹ் தஆலா இது விளக்கம் சொல்கிறான். அப்படியானால் சகரு சாப்பிடுவது ஒரு சுன்னத்தான அமல். அந்த சகரை நாம இரவு தொழுகைக்கு பிறகு கொஞ்ச நேரம் உறங்கிவிட்டு எழுந்து சாப்பிடுவது. அதே போல சகரை பொறுத்தவரை தாமதப்படுத்துவது சுன்னத். அப்படின்னா பாங்கு சொன்ன பிறகு இல்லை, அதுக்கு பிறகு தாமதப்படுத்தக்கூடாது. பாங்குக்கு ஒரு 15 நிமிடத்திற்கு முன்பே முடித்து விடுவதுதான் தாமதம். அங்கே சகரை தாமதப்படுத்துங்கள் நாயகம் சொன்னார்கள். அதனுடைய கருத்து என்னவென்றால், சகரி சாப்பிடக்கூடிய நேரம் ரொம்ப சீக்கிரமாக இருக்கக்கூடாது. உதாரணமாக 4:50க்கு சகர முடிவு என்று சொன்னால் நாம 4:50 கிட்ட முடிப்பது சுன்னத்து. 4 மணிக்கே முடித்துவிட்டு 4:15க்கே முடித்துவிட்டு என்று இல்லாமல் அந்த பிற்படுத்துதல் தான் சுன்னத்து. எது சுன்னத்தல்ல? 50க்கு பிறகு பாங்கு வரை பிற்படுத்துவது சுன்னத்தல்ல. பாங்கு சொல்வாங்க 5:10க்கு 5:05க்கு, சரி பாங்கு வரைக்கும் நம்ம பிற்படுத்தலாம். அதாவது ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நாம் உறங்கி தாமதமாக எழுந்தால் அதை பயன்படுத்தலாமே தவிர அது அன்றாட அமல் அல்ல. அன்றாட வழமையாக நாம் எதை வைத்துக் கொள்ள வேண்டும்? சகரை கடைசி நேரத்தில், அதாவது முடிவதற்கு ஒரு 20 நிமிடம் முன்பு நாம உண்ணுவது, குடிப்பது, பின்னர் நாம நியத்து வைத்து விடுவது. அந்த சகருடைய டைம் எப்பொழுது முடிவதாக நமக்கு அறியப்படுது சொல்லப்படுகிறதோ அந்த நேரத்தில் நாம முடித்து விடுவது. இதுதான் சகரை பிற்படுத்தக்கூடிய ஒரு வழமை. அதே போல ஹதீஸ்ல வருது, மக்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னிடத்தில் மிக பிரியமான மனிதர் யார் என்றால் யார் இஃப்தாரை விரைவுபடுத்துவார், இஃப்தாருடைய நேரம் வந்ததும் நோன்பு திறப்பார். அதற்கு பின்பு அவர் கொஞ்ச நேரம் கழித்து நான் கொஞ்சம் பேணுதலா இருக்கிறேன். என்னப்பா பேணுதல்?
இது பாங்கு சொல்லி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நோன்பு திறக்க போறேன். இது வந்து பேணுதல் இல்லை. பேணுதல் என்பது என்னன்னா, பாங்குக்கு முன்னால நாம திறந்துடக்கூடாது. பாங்கு சொல்ல அல்லது அந்த நேரம் வந்துவிட நாம நோன்பு திறந்துடணும். இதான் சஹருக்கும் இஃப்தாருக்குமான சுன்னத் என்னவென்றால், சஹரை பிற்படுத்துவது சுன்னத்து. அதே மாதிரி சஹரை உட்கொள்வது சுன்னத், அதிலே பரக்கத் இருக்கிறது. அதே போல இஃப்தாரை மிகச் சரியாக சீக்கிரமாக திறந்து விடுவது. அந்த சீக்கிரம் என்பதற்கு கருத்து வக்து வரும் முன்பு அல்ல, ஏதேனும் பாங்கை கேட்டு அல்ல, நம்முடைய பாங்கு இந்த பள்ளியோ எந்த பள்ளிகள் நமக்கு இங்கே சுன்னத் ஜமாத்துடைய பள்ளிகள் இருக்கிறது அல்லவா, அங்கிருந்து வரக்கூடிய பாங்கை கேட்டுவிட்டு நாம இஃப்தார் செய்யணும். காரணம், அது வந்து நமக்கு சூரியன் மறைந்த பிறகு சொல்லப்படுகிறது. நமக்கே தெரியும், பக்தியினுடைய போர்டுகளை நாம் பார்க்கிறோம். அது நேற்று முந்தானாலோ 2024-23 போடப்பட்ட அது வக்து போர்டு அல்ல, 1959-60 தயார் செய்யப்பட்ட போர்டு. அதிலே மிக சரியான ஒரு கணிப்புகள் இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுன்னத்தான அமல்களின்படி வாழக்கூடிய தௌஃபீகை தந்தருள்வானாக. இந்த ரமதானை அதனுடைய பரக்கத்தை அனுபவிக்கக்கூடிய தௌஃபீகை தந்தருள்வானாக. நாமும் பிறரும் நல்ல முறையில் ஆரோக்கியமாக நோன்பை நோற்று நோன்பை திறந்து தொழுகைகள் பல தொழுது சாலிகீன்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.